வணக்கம் அன்பு நட்புகளே, உங்கள் லதாங்கி ஒரு ஈழத்தவர்களின் முழு நீள திரைப்படத்திலே அம்மம்மா பாத்திரமேற்று நடித்திருக்கிறேன். அந்த படத்தின் பெயர் விலங்கு தெறிக்கும். அந்த விலங்கு தெறிக்கும் உங்கள் ஒவ்வொரு வீட்டிலுமே அவ்வளவு அங்கத்தவர்களும் அந்த தியேட்டரில் சென்று இந்த விலங்கு தெறிக்கும் திரைப்படத்தை பார்க்கணும். எங்களோட ஈழத்து கலைஞர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு தரணும். அந்த படத்தை உலகம் பேச வைக்கணும். டிஆர்எம் பிக்சர் யூடியூப்பில் பார்த்தீங்களேண்டா அவையின் ட்ரெய்லர் போய் கொண்டிருக்கு. இந்த ட்ரெய்லரை பார்க்கவே உண்மையாக அப்படி செம்மையாக தான் இருக்குது. அதை ஒருவர் காட்டின இடத்துல கூட எப்போ வரும் எப்போ வரும் படம் என்று கேட்குற அளவுக்கு எல்லோர் மத்தியிலும் அந்த விலங்கு தெறிக்கும் என்ற படம் மனதக்க வந்திருக்கிறது. நிச்சயமாக எல்லாரும் அதை எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்கள். வெகு விரைவிலே திரையரங்குகளிலே ஓட காத்திருக்கிறது. பிரகாஷ்ராஜ் இயக்கத்தில் அவருடைய படங்களை நீங்கள் முந்தியும் பார்த்துருக்கலாம். செம்மையாகத்தான் இருக்கும். அதால் நீங்கள் பாருங்க, எங்களுக்கு ஊக்கந்தாருங்க. ஈழத்தவர்களை இந்த மண் எங்களின் சொந்த மண் மாதிரி இந்த படைப்புகள் எங்களது ஈழத்தவர்களுடைய படைப்பு. அதால் இந்த மண்ணுக்கு சொந்தக்கார அத்தனை பேரும் இந்த படத்துக்கு ஊக்குவிப்பு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம் உங்களை திரைக்கு பின். Thank you.